Hello friends, welcome to my channel Safi's Diary. இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போதுங்க. வெங்காயம் இல்லாமல் சமைக்கிறது கஷ்டம்னே சொல்லலாங்க. அந்த வெங்காயத்தை நம்ம உரித்து அந்த தோலை நம்ம குப்பையில் தாங்க போடுவோம். அந்த தோலில் நிறைய விட்டமின் சத்துக்கள் இருக்கிறதுனால இதை இயற்கை விவசாயத்துக்கும் பயன்படுத்திட்டு வராங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அதை சும்மா தூக்கி தானங்க போடுவோம். பட் இப்போ ஒரு 3-4 மாதம் முன்னாடி ஈலர் பாஸ்கரையா சொல்லி இந்த சருகுகளை, அதாவது வெங்காய சருகுகளை வச்சு ஒரு தலையணை செய்யலாம் அப்படின்னு ஈலர் பாஸ்கரையா சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு நாங்களும் வீட்டில் செஞ்சு பயன்படுத்திட்டு வரோம். அது மூலிமா நிறைய ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நல்லாவே எங்களுக்கு சேஞ்ச் தெரியுதுங்க. அதனால தான் சரி அதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் இதோட என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட்டு புரியும் மொத்தமாகவே. இந்த மாதிரி இவ்வளோ சருகுகளை நம்ம ஒரே நேரத்தில் நம்ம சேர்க்க முடியாதுங்க. நம்ம வீட்டு பயன்படுத்தின அந்த வெங்காயத்தை வச்சு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு 4-5 கடைங்கள்லையோ இல்லை வெங்காய மண்டியிலையோ நம்ம சொல்லி வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி சருகுகள் தருவாங்க. அந்த வெங்காய சருகுகள் இருக்கிற குச்சி, மண், தேவையில்லாத கழிவுகள்லாம் நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடணுங்க. இதுலேயே சின்ன சின்ன பழுத்த வெங்காயம் கூட இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துடணும். ஏன்னா ஈரம் உள்ள ஏதாவது வெங்காயமோ ஏதோ இருந்தது அப்படின்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகலாம். ஸோ பூஞ்சை வளரும். அதனால நம்ம இந்த தலையணை வந்து அவ்வளோ நாள் நம்ம வந்து வச்சு பராமரிக்க முடியாது. அதனால ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் ஒரு நாள் முழுவதுமாக நீங்கள் வச்சு காய வச்சிடணுங்க. வெயிலில் காய வைக்கும் போது கண்டிப்பாக இது ஒரு லேசான காற்று பட்டாலே நல்லாவே பறந்து போயிடும். ஸோ அதுக்கு ஏதாவது துணியெல்லாம் போட்டு பத்திரப்படுத்தி காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு நம்ம வரலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உட்காந்தே கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரமோ 10 மணி நேரம் வரைக்கும் உட்காந்து ஒரே இடத்துல வேலை செய்கிற மாதிரி ஜாப் இருக்கும். எஸ்பெஷலி இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க. அந்த மாதிரி டிரைவிங் ரொம்ப லாங்காக நம்ம டிரைவ் பண்ணிட்டு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை இந்த லாரி டிரைவர்ஸ் இருக்கலாம்ல. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது கண்டிப்பாக உடம்புல சூடு அதிகமாகுங்க. இந்த சூடால் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தானே கேட்குறீங்க. உடம்புல பாதி நோய்க்கு காரணம் இந்த சூடு அப்படின்னு சொல்கிறாங்க இயற்கை வைத்தியத்தில். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு சூட்டால் வயிறு வலிக்கும், அப்புறம் வந்து நிறைய உடம்புல ஹீட் அதிகமாச்சுன்னா பைல்ஸ் ப்ராப்ளம் வரும், தலை வலிக்கும், முடி கொட்டும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வருங்க. ஸோ அதுக்கு இது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் வெயிலில் வந்து வச்சு காய வச்சு எடுத்துப்பேன். லேசான காற்று பட்டாலே இது வந்து நல்லா பறக்கும். ஸோ பறக்காத மாதிரி ஏதாவது துணியை வச்சு மூடியோ இல்லை ஒரு இந்த இப்போ நான் ஒரு கூடை வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த கூடைக்குள்ளே வச்சு காய வைக்கிற மாதிரி அந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு நாள் முழுசாக அது வெயிலில் காஞ்ச பின்னாடி அதை இந்த மாதிரி பருத்தி துணியில், காட்டனில், கண்டிப்பாக நைலானோ அந்த சிந்தட்டிக் ஃபைபர் எதுவுமே அந்த மாதிரி கிளாத்தில் போடாதீங்க. காட்டனில் போட்டு நல்லா ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. உள்ளே எவ்வளோ மேக்ஸிமம் உங்களுக்கு உள்ளே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வைங்க.
இந்த தலையணை வந்து நம்ம வந்து ரொம்ப ஈகோ ஃப்ரெண்ட்லிங்க. இது வந்து கிட்டத்தட்ட 3லேருந்து 5 மாதம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல அதிக நேரம் உட்காந்து வேலை செய்கிறாங்களோ அதுக்கு கீழே ஒரு நீங்கள் உட்கார்ற சீட்டு கீழே இதை வச்சுருங்க. சில பேர் வந்து சோஃபாலே, வயசானவங்க சோஃபாலே உட்காந்து டிவி ஒரே இடத்துல பார்க்குற பழக்கம் இருக்கும். ஸோ நீங்கள் உட்கார்றதுக்கு அடியில் அந்த சோஃபாவுக்கு கீழே சோஃபாவில் வச்சுட்டு அது மேலே உட்காருங்க. 3 மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதுக்கு பின்னாடி இதை வந்து ஒரு நார்மலான ஒரு பில்லோவாக தான் யூஸ் பண்ண முடியும், தவிர்த்து ஒரு மெடிசினல் வேல்யூ உள்ள ஒரு பில்லோவாக யூஸ் பண்ண முடியாது தலையணையாக. ஸோ அப்போ நீங்கள் வந்து இதை இயற்கை உரத்துக்கு நீங்கள் வந்து உரமாக கூட நம்ம செடிகளுக்கு நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இது வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூட்டால் வந்து நிறைய கட்டிகள்லாம் வருங்க. தூக்கம் சரியாக வராது. அதுக்கப்புறம் தோல் பிரச்சனைகள் கூட வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ நீங்களாம் கூட இந்த தலையணை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் உடம்போட சூட்டை கம்ப்ளீட்டாக நீங்கள் குறைக்கலாம். குழந்தைங்களுக்கும் இதை தாராளமாக நம்ம பயன்படுத்தலாங்க. இதில் இந்த மாதிரி பாருங்கள், நான் வந்து நல்லா டைட்டாக ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி அதுக்கப்புறமா நான் வச்சு தைச்சிடுவேன். இது மாதிரி என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஐடி ஃபீல்டில் இருக்கிறதுனால அவங்க உட்கார்ற இடத்துல இந்த மாதிரி நான் எப்போவுமே செஞ்சு எங்கள் வீட்டில் அவைலபிளாக ஒன்று இருக்கும் போது ஒன்று முடியும் போது அடுத்து நான் செஞ்சு கொடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவங்களோட உடம்புல இருக்கிற அந்த ஹீட் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகுங்க. இது வந்து தண்ணி மட்டும் படாமல் நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். நேரம் கிடைக்கும் போது வெயிலில் வச்சு வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி யாராவது ஒரே இடத்துல உட்காந்து ரொம்ப நேரம் வேலை செய்கிறாங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பயன்படுத்துங்க. இது ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்குது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் கிடச்சிது அப்படிங்கிறதுக்கு அப்புறமா தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.